ஹாய்ங்க, welcome to my channel Pattu Laddu journey. என்னோடய வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி வீடியோஸை நான் போட்டுகிட்டே இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெனஸ்டே மார்னிங் பூரி மசாலா தான் செய்யலான்ட்டு. இது செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிள் தாங்க, சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டேன். காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன், குழந்தைங்க சாப்பிட்றனால. ஃபஸ்ட்டு வந்து வடை சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுக்காக அதை போட்டுக்கிறோம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் அரிஞ்சு வச்சோம் பார்த்திங்களா, அது கருவேப்பிலை, பச்சை மிளகா அது எல்லாத்தையும் மூணையும் போட்டு நல்லா வணக்கிக்கணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா தக்காளி நம்ம அரிஞ்சு வச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து சேர்த்திக்கணும். நல்லா வதங்கணும் அதுவும் சேர்ந்து. கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்குங்க. மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போதே வந்து அப்படியே உள்ளே போகணும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. சப்பாத்திக்கு இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். பூரிக்கு வந்து ஓரளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். தக்காளி வணங்கினதுக்கப்புறமாங்க நம்ம வந்து கடல மாவு தான் நம்ம சேர்த்திக்க போகிறோம். அது வந்து நான் ரெண்டு ஸ்பூனு எடுத்துருக்கிறேன். கடலை மாவில் தண்ணி விட்டு நல்லா அந்த கெட்டி இல்லாத பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். வெங்காய தக்காளி வணங்கினதுக்கப்புறமா கடல மாவு கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறி விடணும். கிளறினோம்னா வந்து அது அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா வந்து கெட்டியான பதத்துக்கு தான் வரும். அதனால் நம்ம வந்து ஒரு அளவுக்கு தண்ணி எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இதில் மஞ்சத்தூள், உப்பு பத்தாததுக்கு உப்பு நம்ம போட்டுக்க போகிறோம். நல்லா கொதிக்க விட்டு நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் கொதிக்க விட்டால் போதுங்க. அவ்வளோதாங்க, பூரி மசாலா ரெடி. நான் வந்து டக்குன்னு செய்யணுமேன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்தாம விட்டுட்டேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்திக்கோங்க. கபில் குட்டிக்கு ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. ஹேர் கட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஹார்ட் மாதிரிலாம் சொல்லுவார் அவர் வந்து பிடிச்சது. நான் வந்து ரெண்டு கோடு மாதிரி போட்டுக்கு தம்பி, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன் சிம்பிளாக. தம்பிக்கு வேறு எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி அவனுக்கு ஹாலிடே தான். ஆனுவல் டே வருதுங்க நெக்ஸ்ட் மந்த்து. அதனால் ப்ராக்டிஸ் கொடுக்கணுமாமா, அதனால் வர சொல்லிட்டாங்க. ஆறு மணிக்கு எழுப்பி விட்றதுங்க. ஏழரை மணியில் கிளம்ப வச்சாச்சுங்க, சாப்பிட வச்சு எல்லாமே. தம்பி ஸ்கூல் பார்த்திங்கன்னா எப்பயுமே எட்டு இருபதுன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். எக்ஸாம்னால ஏழே முக்காலில் வர சொல்லிட்டாங்க. விட்றது பார்த்திங்கன்னா பதினொரு மணிக்கு விட்ருவாங்க. நார்மல் டேஸில் வந்து ஒன்று நாற்பதுனா மதியம் விட்டுருவாங்க. ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா அழுவானுங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போக போக அவனே அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஆகி அவனே போக ஆரம்பிச்சிட்டியான். அதனால ரொம்ப சந்தோஷங்க, பிரச்சனையே இல்லை, அவன் அழுகலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திருப்தியாக இருந்துக்கலாம். மார்னிங் சாப்பிட்டானுங்க. ஸ்கூலுக்கு வந்து நட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாரு, அத்திப்பழம் பாதாம் கொடுத்து விட்டாச்சுங்க. சரிங்க, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?